டிவி இல்ல மேல கட்டுது, சுத்தமா டிவி மேல கட்டுது. ஆஹா சூப்பர் சூப்பர். அது மாடு சுத்தம் பண்ணாத தம்பி, தம்பி மாடு சுத்தாத, மாடு சுத்தா பரிசு இல்ல தம்பி, மாடு பேர் சுத்தாத தம்பி. கட்டிலே கொடுத்துருங்க. ஆனா இல்ல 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 அடுத்த பரிசு மாடுப்பா.
மாடு பெருமாடு வெற்றி பெற்றார்கள்.
மாடு
அடுத்த
அருமை சூப்பர். ஆஹா ஆஹா ஒரு ஆள் ஒரு ஆள் இல்ல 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 ஒரு ஆள் சூப்பர். முட்டை தம்பி கழுத்து முட்டை சூப்பர் சூப்பர். மாடு பெருமாடு ஒரு நீ ஓட்டுனா அது ஓட்டு. அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. சூப்பர். அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. பிரசித்தி மாடு முப்பத்தி அருண் மாடு பிபி பிள்ளையர் கணேசன் மாடுப்பா. ஒரு கட்டு பரிசு வாங்கிருக்கான். ஒரே ஒரு கட்டு தான் இருக்கான். நீங்க இங்க இருக்கா? இங்க இருக்கு. அருமையான மாடு சூப்பர். தம்பி விட்டுறாத விட்டுறாத விட்டுறாத. சூப்பர்.
எப்பா இங்க ஒரு ட்ரெஸ் கொடுத்துருங்கப்பா.
மாடு பிரமாடு தம்பி வாங்க.
நூத்தி நாற்பது ரூபா. கட்டு கட்டு.
ஒரு கட்டு சூப்பர் தம்பி. அருமையான மாடு தம்பி. மாடு பிரமாடு தம்பி வாங்க. தலைவர் சிவன் பண்ணி பார்ப்பா. மாடு வெற்றி பெற்றது. மாட்டு வர ஏகே காஞ்சிபுரம் முத்திர தோட்டம் மாடுப்பா. ஒரு கட்டு மாடு பிரமாடு தம்பி வாங்க. மாடு பிடிக்காத. இல்ல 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 இல்ல.
யாரும் பரிசு இல்ல போ.
ஆஹா விட்டுறாத. மாடு வெற்றி பெற்றது.
மாட்டுக்கார ட்ரெஸ்ஸிங் டேபிள் வாங்க.
ஒரு தவறு ஆஹா அருமையான மாடு தம்பி. சூப்பர். யாரும் பரிசு இல்ல, எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள். ஒரு தவறு போகணும். மாடு வெற்றி பெற்றது. மதுரை மாவட்டம் மாடுநகரம் ஐபி பவர் ஒண்ணு பிரசிடண்ட் தம்பி. சூப்பர். விட்டுறாத விட்டுறாத. அருமையான மாடு தம்பி. சூப்பர் சூப்பர் சூப்பர். ரெண்டு இன்னும் ஒரு சுத்தம் இல்லை. மாடு சூப்பர் தம்பி வாங்க. எம்ஆர் மோகன்ராம் சார்பாக திருப்பரங்குன்றம் கௌரவம் சேர்மன் மாடுப்பா. ஒரு பிரசிடண்ட் வாங்க. திருப்புறம் புகழ் உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் தமிழ் செஞ்சு மாடுப்பா. ஆகிய அவர்களுக்கு செம்பனஞ்சி விழாக்குழுவின் சார்பாக மரியாதை மாடு வெற்றி பெற்றது. அடுத்த ஒரு டவர் சார்
சார்பாக துணை
கண்காணிப்பாளர்களுக்கு பொன்னாடை போட்டு கௌரவம் செய்ய ஒரு டவர் ஃபேன் ஒரு ஆள் தம்பி, ஒரு ஆள். சூப்பர் அருமை அருமை அருமை.
சூப்பர் சூப்பர் சூப்பர்.
மாடு திருமாடு வாங்க. மாடுப்பா. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். மாடு வெற்றி பெற்றது.
எவ்வளவு வேகமா அவுத்து விடுறீங்க, அவுத்து விட்டுருங்க.
ட்ரெஸ்ஸிங் டேபிள் உங்க டவர் ஃபேனு வாங்க மாட்டு. மாடு சூப்பர், மாடு சூப்பர், மாடு வெற்றி பெற்றது.
மாடு
டோர் ஓபன் பண்ணாதீங்க. ஆ சூப்பர் சூப்பர் சூப்பர். ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி. அண்ணா, டோர் ஓபன் பண்ணாதீங்க.
ஆ, சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
மாடு வெற்றி பெற்றது. மாடு அச்சுரா தான் டிவி தொட்டு பாரு.
அடுத்த
சூப்பர் தம்பி. ஒரு டவர் ஃபேனு விட்டுறாங்க. மாடு வெற்றி பெற்றது. அவங்க வாங்கி போற உங்களுக்கு கொடுத்தாங்க. சூப்பர் மாடு சூப்பர். அது உங்களுக்கு கொடுத்தாங்க. மாட்டுக்கு ஒரு வெடிகுண்டு வந்திருக்கு. பேர் வேற சார், பாத்துங்க சொல்லிடுவோம். மாடு வெற்றி பெற்றது. மாடு மாடு மாட்டின் பேர் குட்டி கொடுப்பா.
அந்த தூக்கிட்டு போக சொல்லுங்க.
ஒரு ஆளு சூப்பர் அருமை. மாடு சூப்பர் தம்பி. எண்பத்தி ரெண்டு வாங்க. சூப்பர் அருமையாக மாட்டின் பேர் வீராப்பா. ஒரு ஆளு சூப்பர் தம்பி. அருமை அருமை.
தம்பி தூக்குப்பா, தம்பி தூக்கு.
ஒரு பக்கத்து சூப்பர் வெற்றா தம்பி. ஆஹா அருமையான வெட்டு தம்பி. மாடு புரிவார் வாங்க. ஆறு பேர் ஆறு ரூபாப்பா. சூப்பர் சூப்பர் அருமை. மாடு வெற்றி பெற்றது தம்பி. ஆ ஓகே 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 சூப்பர் அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது தம்பி. குரண்டி மாட்டு வியாபாரி ட்ரெஸ்ஸிங் டேபிள். அருமையான மாடு, அருமையான வீரர். மாடு புரிவார் தம்பி வாங்க. யார் அடிக்கிறாங்க வெளியே தூக்குறேன். சூப்பர் ஒரு ஆள். மாடு புரிவார் தம்பி வாங்க.
மாடு பிடி மாடு வா.
யாருக்கும் எல்லாருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
யாருக்கும் பரிசு இல்ல.
வீர முயற்சிக்கு வாழ்த்துக்கள் தம்பி. போங்க. ஆஹா அருமை. மாடு திருமாட்டு ஒரு கட்டிலு சூப்பர் விட்டுறா தம்பி.
ஃபேன் வாங்கிக்க, ஃபேன் வாங்கிக்க.
அருமையான புடி தம்பி. அருமையான மாடு, அருமையான புடி. விட்டுறாங்க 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 விட்டுறாங்க. நல்லா பாத்துங்க. ஒரு டவர் ஃபேன் தம்பி. கொண்டு பிடிச்சிட்டு செல்லா தம்பி. கொண்டு பிடிச்சிட்டு செல்லாது. தம்பி யாரும் பரிசு ஏன் தம்பி சைக்கிள் தொட்டு பாரு.
கயிறு கயிறு.
இப்ப யாரும் சூப்பர் தம்பி. மாடு பிரிவார் வாங்க.
ஆடு பிடி மாடு ஒரு ஃபேன்.
ஒரு ஃபேன் வாங்கி கொடுத்து சூப்பர் தம்பி.
நிக்கிற புடி.
மாடு வாங்க. மாடு புரிவாரு.
அறுபத்தி ஒன்பது ரூபா.
ஒரு டவர் ஃபேன் தம்பி. அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது தம்பி.
மாடு ஃபேன் போட்டு.
இப்ப
அடுத்து டோக்கன் சொன்னாங்கன்னா தருவோம். அப்ப நாங்க கால் பண்றோம், அந்த லைன் வரும்.
யாரும் மனுஷன் யாரும் மனுஷன் மாடு வெற்றி பெற்றது.
யாருக்கு பரிசு? கண்ணுக்கு
மாடு வெற்றி பெற்றது.
போய் பாருங்க, போங்க.
கொண்டு விடுகிறோம்.
ஏற்கனவே ஒரு பேச்சு ஒரு பேச்சு அதோட முடிஞ்சது.
மலையோட மாநில பட்டாள வாக்குல சூரிய மாடுப்பா.
நீங்க சொன்னாங்க, நீங்க தான் மாடு பிடிக்க போறீங்க, உங்களுக்கு தான் சொல்ல போறோம்.
யாருமே மனசுல யாருமே மனசுல எல்லாருக்கும் வாழ்த்துக்கள்.
போங்க, அங்கிட்டு வாங்க. அந்த பின்னாடி இருக்க தம்பியெல்லாம்.
ஒரு ஃபேன் தம்பி விட்டுறாத. சூப்பர் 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 மாடு சூப்பர் மாமா. ஆ சூப்பர் தம்பி மாடு சூப்பர் மாடு சூப்பர். ஒரு ஃபேனு ஒரு ஃபேனு தம்பி ஒரு கால் டிஸ்டர்ப் பண்ணாத, முட்டை டிஸ்டர்ப் பண்ணாத. சூப்பர் ஆறு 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 விட்டுறாத. மாடு ஒரு ஆளு சூப்பர் மாடு விட்டு விட்டுருக்கு. மாடு வாங்கிக்கோ.
ஒரு ஃபேனு.
ஒரு ஃபேனு சூப்பர் விட்டுறாத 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 விட்டுறாத. மாடு போடுறா அப்படி போட்டு பாத்து பாத்து மாத்துறான். சூப்பர் ஒரு ஃபேனு. மாடு சூப்பர்.